நாமத்தினாலே இந்த மகிழ்ச்சியான இந்த ஆராதனை நேரத்தில் கர்த்தருடைய ஆலயத்துக்குள் வந்திருக்கிற உங்கள் யாவரையும் அன்போடு கூட வாழ்த்துகிறேன். கர்த்தருடைய கிருபை, அவருடைய மகா இரக்கம் இந்த பூமியிலே நம்மோடு கூட இருந்து கர்த்தர் நம்மை நடத்துகிற அவருடைய அன்பை எண்ணி நாம் ஆண்டவருக்கு நன்றி சொல்லுவோம், ஸ்தோத்திரங்களை செலுத்துவோம். கர்த்தர் நம்முடைய வாழ்விலே அவர் பெரிய காரியங்களை செய்வார். அல்லேலூயா. ஏனென்று சொன்னால் வேத வசனம் நமக்கு அப்படி கற்றுக் கொடுக்கிறதை நாம் என்ன செய்திருக்கிறோம், அறிந்திருக்கிறோம். நம்முடைய ஆண்டவர் அவர் பெரிய காரியங்கள் என்ன செய்வாரா, செய்வார். பயப்படாதே, மகிழ்ந்து களிகூரு, கர்த்தர் அவர் என்ன செஞ்சான செய்யாட்ட எனக்கு என்ன, அப்படியா? அவர் பெரிய காரியங்களை செய்வார். அல்லேலூயா. கர்த்தர் நல்லவர். அல்லேலூயா. இந்த நாளிலே நாம் தேவ சமூகத்திலே கடந்து வந்திருக்கிறோம். வியாதிஸ்தர்களுக்காக ஜெபிக்கவும், ஒருவேளை வியாதி பலவீனத்திலிருந்து நாம் விடுதலை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்கிற ஒரு விருப்பத்தோடு வேண்டுதலோடு கூட நாம் கர்த்தருடைய ஆலயத்திற்குள்ளே கடந்து வந்திருக்கிறோம். நிச்சயமாகவே ஆண்டவர் நம்முடைய ஜெபத்தை கேட்கிறவர், நமக்கு விடுதலை தருகிற ஆண்டவராக இருக்கிறார். அல்லேலூயா. வாசிக்க கேட்ட இந்த வேத பகுதியிலே சொல்லப்பட்டிருக்கக்கூடிய இந்த 16வது வசனத்திலே நாம் வாசித்து பார்க்கும் பொழுது ஆண்டவருடைய வார்த்தை இப்படி எழுதுகிறதை நாம் வாசிக்கிறோம். ஆகையால் விரும்புகிறவனாலும் அல்ல, ஓடுகிறவனாலும் அல்ல, இறங்குகிற தேவனாலே ஆம் என்று சொல்லி அங்கு எழுதப்பட்டிருக்கிறதை நாம் வாசிக்கிறோம். பவுல் ரோமருக்கு எழுதும் பொழுது அவர் இங்கு எழுதுகிறதை நாம் வாசித்து பார்க்கிறோம். ஓடுகிறவனாலும் அல்ல, விரும்புகிறவனாலும் அல்ல. ஒருவேளை நாம் பிரயாசப்படுகிறோம், இந்த பூமியிலே நாம் முயற்சி செய்கிறோம், ஒருவேளை நாம் உழைக்கிறோம், நாம் ஒருவேளை இந்த பூமியிலே எப்படியாவது எதையாகிலும் செய்து எப்படியாவது ஒருவேளை இந்த உலகத்திலே மேன்மை அடைய வேண்டும், அல்லது வியாதி நமக்கு இருக்கும் என்று சொன்னால் எப்படியாவது வியாதியிலிருந்து விடுதலை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொல்லி அதற்காக நம்ம அநேக பிரயாசங்கள் என்ன செய்கிறோம், படுகிறோம். ஒருவேளை ஒரு வியாதின்னு சொல்லி ஒரு மனுஷனுக்கு வந்துட்டாலே அந்த வியாதியிலிருந்து விடுதலை பெறுவதற்கு யாரெல்லாம் என்னெல்லாம் சொல்றாங்களோ அதெல்லாம் செய்யறதுக்கு என்ன செய்யறோம், நம்ம உடன்படுறோம். அப்படிதானே உடன்படுறோம். ஏன்னா எப்படியாவது அந்த வியாதியிலிருந்து விடுதலை என்ன செய்து கொள்ள வேண்டும், பெற்றுக்கொள்ள வேண்டும். அதற்காக யாரெல்லாம் என்ன மருந்தெல்லாம் சொல்றாங்களோ அதெல்லாம் என்ன செய்யறோம், நம்ம செய்யறோம். ஒருத்தர் வந்து சொல்லுவாங்க, எனக்கு இந்த வியாதி இருந்தது, எனக்கு இந்த பலவீனம் இருந்தது, இந்த மருந்து சாப்பிட்டேன், எனக்கு இது என்ன செஞ்சுட்டு குணமாயிற்று, அல்லது இந்த மருத்துவர்கிட்ட போனேன் எனக்கு சுகமாயிட்டுன்னு சொன்ன உடனே நம்மளும் அப்படியே என்ன செய்தோம், செய்யறோம். அடுத்து ஒருத்தர் வருவாங்க, ஐயோ நீ எதுக்கு இதை சாப்பிட்ட, எதுக்கு நீ இதை செஞ்ச, இந்த வியாதிக்கு இந்த ஒரு மருத்துவரை பார்த்தனா அது எப்படி இருக்கும், நல்லா இருக்குமே, அங்க போனா உனக்கு என்ன செஞ்சிருமே, சுகம் கிடைச்சிருமே அப்படின்னு சொல்லி சொன்ன உடனே அங்கேயும் நம்ம என்ன செய்யறோம், போறோமா போலையா? போறோம். காரணம், எப்படியாவது வியாதியிலிருந்து என்ன செய்து கொள்ள வேண்டும், விடுதலை பெற்றுக்கொள்ள வேண்டும், எப்படியாவது சுகத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும். அதே போல உலகத்துல எந்த காரியமானாலும் சரி, நாம் அதை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொல்லி நாம் அநேக முயற்சிகளை எடுக்கிறோம், பிரயாசப்படுகிறோம், ஓடுகிறோம். ஒருவேளை அது தவறு என்று சொல்வதற்காக அல்ல, ஆனால் வேத வசனம் நமக்கு என்ன கற்றுக் கொடுக்கிறது என்று சொன்னால், ஓடுகிறவனாலும் அல்ல, விரும்புகிறவனாலும் அல்ல, இறங்குகிற தேவனாலே ஆம் என்று சொல்லி என்ன செய்திருக்கிறது, எழுதப்பட்டிருக்கிறது. அல்லேலூயா. அப்போ ஓடுகிறவனாலும் அல்ல, விரும்புகிறவனாலும் அல்ல, நாம் எவ்வளவு பிரயாசப்பட்டாலும், எவ்வளவு முயற்சி செய்தாலும், எத்தனை காரியங்களை நாம் எடுத்தாலும் சுகம் விடுதலை என்பது ஆண்டவர் தான் நமக்கு என்ன செய்யணும், தரணும். அல்லேலூயா. அவர்தான் நமக்கு சுகம் தரணும். அவரிடத்திலே மாத்திரமே சுகம் உண்டு. அவர்தான், அவர் இறங்கி நமக்கு விடுதலை தராத பட்சத்திலே, சுகம் தராத பட்சத்திலே, அவர் இறங்கி நம்முடைய வாழ்க்கையிலே கிரியை செய்யாத பட்சத்திலே, நாம் எத்தனை பிரயாசங்களை பட்டாலும் அது எல்லாமே என்ன செய்துவிடும், வீணாய் மாறிவிடும். எனவேதான் அப்போஸ்தலனாகிய பரிசுத்த பவுல் கொரிந்தியருக்கு எழுதும் பொழுது கூட அந்த முதலாம் நிருபத்திலே மூன்றாம் அதிகாரத்திலே நாம் திருப்பி ஐந்தாம் அதிகாரத்திலே திருப்பி வாசித்து பார்க்கும் பொழுது கூட அவர் சொல்லும் பொழுது சொல்கிறார் பாருங்கள். கொரிந்து சபைக்கு எழுதும் பொழுது 1 கொரிந்தியர் 5ஆம் அதிகாரத்திலே நாம் திருப்பி வாசித்து பார்க்கும் பொழுது அந்த ஆண்டவருடைய வார்த்தையிலே இப்படி சொல்லப்பட்டிருக்கிறதை நாம் வாசிக்க முடியும். மூன்றாம் அதிகாரத்திலே அங்க 7வது வசனம் சொல்லுகிறது, அப்படி இருக்க நடுகிறவனாலும் ஒன்றுமில்லை, நீர் பாய்ச்சுகிறவனாலும் ஒன்றுமில்லை, விளைய செய்கிற தேவனாலே ஆகும். விளைய செய்கிற தேவனாலே ஆகும். இங்கு ஆண்டு உண்மையாய் பவுல் எழுதுகிறார், நட்டுகிறவனாலும் அல்ல, நீர் பாய்ச்சுகிறவனாலும் அல்ல, நீர் பாய்ச்சுகிறவனாலும் அல்ல. ஒரு மனிதன் ஒரு செடியை நட்டு அதை நீர் பாய்ச்சுகிறதுனாலே அந்த மனிதனுடைய ஒருவேளை அந்த செடியினுடைய ஒருவேளை அதனுடைய கனியை அதனுடைய பலனை ஒரு மனிதன் பெறுவான் என்று சொன்னால், இந்த வார்த்தைப்படி பார்க்கும் பொழுது அது முடியாத ஒரு காரியம். ஏன்னா வசனம் நமக்கு என்ன சொல்லுகிறது? விளைய செய்கிற தேவனாலே ஆகும். அவர் ஒருவேளை கிரியை செய்யாத பட்சத்திலே, அவர் கிரியை செய்யாத பட்சத்திலே, இன்னைக்கு நம்ம எத்தனையோ ஒருவேளை உலகத்துல எத்தனையோ காரியங்களை நாம் முயற்சி செய்கிறோம், பிரயாசப்படுகிறோம். எப்படியாவது எந்த பாடுபட்டாவது வாழ்க்கையில என்ன செஞ்சிடணும், முன்னேறணும் அப்படின்னு சொல்லி நம்ம பிரயாசப்படுறோம். எந்த பாடுபட்டாவது இந்த பிரச்சனையிலிருந்து விடுதலை பெற்றுக் கொள்ளணும். ஒருவேளை எவ்வளவு பணம் செலவழித்தாலும் பரவாயில்ல, இந்த வியாதியிலிருந்து விடுதலை பெற்றுக் கொள்ள வேண்டும் என்று சொல்லி நாம் அநேக பிரயாசங்களை எடுக்கிறோம், முயற்சி செய்கிறோம். ஆனால் வசனம் நமக்கு சொல்லுகிறது, நீர் பாய்ச்சுகிறவனாலும் அல்ல, நடுகிறவனாலும் அல்ல, விளைய செய்கிற தேவனாலே ஆகும். அப்ப ஆண்டவர் கிரியை செய்யாத பட்சத்திலே, ஆண்டவருடைய இரக்கம் கிடைக்காத பட்சத்திலே, ஆண்டவரிடத்திலிருந்து ரட்சிப்பு நமக்கு வராத பட்சத்திலே, நம்முடைய வாழ்விலே சுகம் மேன்மை என்பது நம்முடைய பிரயாசத்தின் நிமித்தமோ, நம்முடைய பலத்தின் நிமித்தமோ, நம்முடைய முயற்சி நிமித்தமோ நாம் அதை என்ன செய்து கொள்ள முடியாது, பெற்றுக்கொள்ளவே முடியாது. வசனம் நமக்கு தெளிவாய் சொல்கிறது. எனவேதான் யோனா தீர்க்கதரிசி சொல்லும் பொழுது இரண்டாம் அதிகாரத்தில் திருப்பி நாம் வேதத்தை வாசித்து பார்க்கும் பொழுது அந்த யோனா தீர்க்கதரிசி சொல்கிறார் பாருங்கள். அந்த யோனா தீர்க்கதரிசி புஸ்தகம் இரண்டாம் அதிகாரத்திலே அந்த மீனின் வயிற்றில் இருந்து ஆண்டவரை நோக்கி அந்த யோனா கூப்பிடுகிறார். ஆண்டவரிடத்தில் என்ன செய்கிறார்? விண்ணப்பம் பண்ணுகிறார், விண்ணப்பம் பண்ணுகிறார். ஆண்டவரிடத்தில் விண்ணப்பம் பண்ணும் பொழுது அவர் ஜெபிக்கிறார். ஜெபித்து அந்த இரண்டாம் அதிகாரத்திலே கடைசியிலே அந்த 9வது வசனத்துல நம்ம வாசித்து பார்க்கும் பொழுது, நானோ வெனில் துதியின் சத்தத்தோடு உமக்கு பலியிடுவேன், நான் பண்ணின பொருத்தனை என்ன செய்வேன், செலுத்துவேன். எல்லாம் நான் என்ன செய்வேன், செய்வேன். ஆனா ஒண்ணு, ரட்சிப்பு யாருடையது? ரட்சிப்பு யாருடையது? கர்த்தருடையது. அவர்தான் ரட்சிக்கணும், அவர்தான் ரட்சிக்கணும். ஒருவேளை நான் பண்ற ஜெபம், நான் பண்ற பிரயாசம், புண்ணியம், இது ஒருவேளை நம்ம ஒரு நாள் என்ன செய்யாது, ரட்சிக்காது. ஒரு நாள் நமக்கு விடுதலை தராது. அந்த யோனா தீர்க்கதரிசி அதைத்தான் சொல்கிறார். கர்த்தர், நான் நெருக்கத்திலிருந்து கர்த்தரை நோக்கி கூப்பிட்டேன், அவர் தமது ஆலயத்திலிருந்து என் சத்தத்தை என்ன செய்தார், கேட்டார். உண்மைதான், கேட்டார், எல்லாம் உண்மைதான். ஆனா ரட்சிப்பு எங்கிருந்து வரணும்? விடுதலை எங்கிருந்து வரணும்? கர்த்தரிடத்திலிருந்து தான் விடுதலை என்ன செய்யணும், வரணும். கர்த்தர் தான் ஒரு மனிதனை விடுதலையாக்க கூடும். அவரிடத்தில் மாத்திரமே ரட்சிப்பு உண்டு, ரட்சிப்பு உண்டு. எனவே நம் ஆண்டவரை நாம் உறுதியாய் பற்றிக் கொள்ளுகிறவர்களாய், ஒருவேளை இந்த உலகத்திலே பிரயாசப்பட்டு பிரயாசப்பட்டு நாம் தோற்று போயிருக்கலாம். பிரயாசப்பட்டு பிரயாசப்பட்டு நாம் ஏமாற்றம் அடைந்திருக்கலாம், ஏமாற்றம் அடைந்திருக்கலாம். பிரயாசப்பட்டு பிரயாசப்பட்டு எல்லாவற்றையும் நாம் இழந்து நிற்கலாம். எல்லாவற்றையும் நாம் என்ன செய்திருக்கலாம்? இழந்து நிற்கலாம். வேதத்தில் ஒரு சம்பவம் சொல்லப்பட்டிருக்கிறது. 2 ராஜாக்களின் புஸ்தகத்தில் திருப்பி நாம் வாசித்து பார்க்கும் பொழுது அங்கு சொல்லப்பட்டிருக்கக்கூடிய அந்த சம்பவத்தை வாசித்து பார்க்கும் பொழுது அறிந்து கொள்ள முடியும். 2 ராஜாக்களின் புஸ்தகத்துல நம்ம திருப்பி 6வது அதிகாரத்திலே வாசித்து பார்க்கும் பொழுது அந்த இஸ்ரவேல் தேசத்தை சீரிய படையினர் வந்து என்ன செய்கிறார்கள்? முற்றுகை போட்டது நிமித்தமாக நம்ம வேதத்திலே வாசித்து பார்க்கிறோம். அங்கு அந்த தேசத்துல மிகுந்த பஞ்சம் என்ன செய்துட்டு உண்டாயிற்று. மிகுந்த பஞ்சம். வேதத்திலே வாசித்து பார்க்கும் பொழுது தன்னுடைய பிள்ளையை சமைத்து சாப்பிடுகிற அளவுக்கு அங்கு பஞ்சம் என்ன செய்துட்டு உண்டாயிற்று. எதுவுமே இல்லை. இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை, பஞ்சம். காரணம், சீரிய படையினர் வந்து அந்த இஸ்ரவேல் தேசத்தை முற்றுகை போட்டிருக்கிறார்கள். ஒருவனும் கொல்லவும் முடியாது, விற்கவும் முடியாது, உள்ளே போகவும் முடியாது, வெளியே வரவும் முடியாது. உள்ளே இருந்து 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 எல்லாம் என்ன செய்து விட்டது? காலியாகி விட்டது. பஞ்சம், சாப்பாட்டிற்கு வழி இல்லாத சூழ்நிலையில தான் பெற்றெடுத்த பிள்ளையை சமைத்து சாப்பிடுகிறார்கள். அந்த சூழ்நிலையில தான் இரண்டு ஸ்திரீகள் அங்கு ராஜாவின் இடத்துல செல்லுகிறார்கள். ராஜாவின் இடத்துல போய், காரணம், ரெண்டு ஸ்திரீகள் ஒருமனப்பட்டு பேசிக் கொண்டார்கள். இன்றைக்கு என்னுடைய பிள்ளையை சமைத்து என்ன செய்வோம்? சாப்பிடுவோம். நாளைக்கு உன் பிள்ளையை சமைத்து சாப்பிடுவோம் என்று சொல்லி அவர்கள் ஒருமித்து பேசிக் கொண்டார்கள். அப்படியே ஒரு ஸ்திரீனுடைய குழந்தை சமைத்து சாப்பிட்டார்கள். மறுநாளிலே அந்த ஸ்திரீனுடைய குழந்தையை சாப்பிடுவதற்கு அந்த குழந்தை, அந்த ஸ்திரீ என்ன செய்யல? ஒப்பு கொடுக்கல, மறுத்து விடுகிறார். எனவே இது ராஜாவின் இடத்திற்கு போகிறது. ரெண்டு ஸ்திரீகளுமே அங்க ராஜாவின் இடத்திலே போகிறார்கள். வேதத்திலே வாசித்து பார்க்கும் பொழுது அதுல வேத வசனம் இப்படி சொல்கிறது. 26வது வசனத்திலே, 2 ராஜாக்கள் 6ஆம் அதிகாரம் 26வது வசனத்திலே, இஸ்ரவேலின் ராஜா அலங்கத்தின் மேல் நடந்து போகையில் ஒரு ஸ்திரீ அவளை பார்த்து கூப்பிட்டு, ராஜாவாகிய என் ஆண்டவனே ரட்சியும் என்றார். அவர் யாரிடத்துல போறா? ராஜா, ராஜா, தேசத்தின் ராஜா. அப்படிதானே? இப்ப நமக்கு தேசத்துல ஒருவேளை இந்த பூமியில ஒரு காரியம் ஆகணும்னா அதிகாரத்துல என்ன செய்யறோம்? போறோமா போலையா? போனா என்ன செய்யும்? ஆகும் சொல்லி என்ன செய்யறோம்? போறோம். அதே போலதான் இந்த ஸ்திரீ அந்த ராஜாவின் இடத்துல, ராஜா அலங்கத்திலே அவன் அங்கு உலாவிக் கொண்டிருக்கும் பொழுதுதான் அந்த ஸ்திரீ கூப்பிட்டு சொல்லுகிறார், ராஜாவே ரட்சியும், ராஜாவே ரட்சியும், ராஜாவே விடுதலை தாரும், ராஜாவே எனக்கு இந்த காரியத்திலே உதவி செய்யும் என்று சொல்லிதான் அந்த ஸ்திரீ கூப்பிடுகிறார்.
ஆனால் வேதத்திலே வாசித்து பார்க்கிறோம், அடுத்த வசனத்திலே, அதற்கு ராஜா, அதற்கு அவன், கர்த்தர் உன்னை ரட்சிக்காதிருந்தால் நான் எதிலிருந்து உன்னை என்ன செய்யலாம்? ரட்சிக்கலாம். கர்த்தர் உன்னை, என்ன சொல்லப்படு? கர்த்தர் உன்னை ரட்சிக்காதிருந்தால், கர்த்தர் உனக்கு சுகம் தராதிருந்தால், கர்த்தர் உனக்கு விடுதலை தராதிருந்தால், நான் எதிலிருந்து உன்னை என்ன செய்வேன்? சுகமாக்குவேன். அல்லது நான் எதிலிருந்து உன்னை விடுதலையாக்குவேன். அதுதான் இந்த ராஜா அதைத்தான் சொல்றாரு. ஆண்டவர் தான் என்ன செய்யணும்? ரட்சிக்கணும். அவர் அடுத்து சொல்லும் பொழுது சொல்கிறார், களஞ்சியத்தில் இருந்தோ ஆலையில் இருந்தோ என்று சொல்லி, என்னிடத்தில் இருக்கக்கூடிய களஞ்சியம் ஆலையை, என்னிடத்தில் இருக்கக்கூடிய எதையும் கொண்டு நான் என்ன செய்ய முடியாது? உன்னை ரட்சிக்க முடியாது, உன்னை விடுதலையாக்க முடியாது. உன்னுடைய காரியத்தை நான் ஒருவேளை உன்னுடைய தேவைகளை நான் சந்திக்க முடியாது. கர்த்தர் தான் என்ன செய்யணும்? கர்த்தர் தான் என்ன செய்யணும்? ரட்சிக்கணும். அவர் தான் ரட்சிக்கணும். அவரிடத்தில் தான் ரட்சிப்பு உண்டு. என்னால ஒண்ணுமே என்ன செய்ய முடியாது? செய்யவே முடியாது. அன்பானவர்களே, ஆண்டவருடைய வார்த்தை நமக்கு தெளிவாக சொல்லுகிறது, ஓடுகிறவனாலும் அல்ல, விரும்புகிறானும் அல்ல, இறங்குகிற தேவனாலே, அவராலே தான் ஆகும். அவராலே தான். அவர் இறங்கி ரட்சிக்காத பட்சத்திலே, அவர் இறங்கி விடுதலை தராத பட்சத்திலே நம்முடைய வாழ்க்கையில விடுதலை என்பது இல்லை, நம்முடைய வாழ்க்கையில ரட்சிப்பு என்பது இல்லை, இல்லை. இன்னும் வேதத்திலே இன்னொரு சம்பவத்தை வாசித்து பார்க்கும் பொழுது 2 நாளாகமத்தின் புஸ்தகம் 20ஆம் அதிகாரம், 2 நாளாகமத்தின் புஸ்தகம் 20ஆம் அதிகாரம், அதுல சொல்லப்பட்டிருக்கக்கூடிய அந்த சம்பவத்திலே நம்ம பார்க்கிறோம். யோவாப் அந்த மோவாப் தேசத்து அந்த தேச யோசுவா அந்த தேச அந்த ராஜா, ஒருவேளை வேதத்திலே வாசித்து பார்க்கும் பொழுது யோசபாத்தினுடைய நாட்களிலே மோவாப் புத்திரர், அம்மோன் புத்திரர் ஒருவேளை யோசபாத்துக்கு விரோதமாக யுத்தம் பண்ணும்படியாய் அவர்கள் வந்து நிற்கிறார்கள். யுத்தம் பண்ணும்படியாய் என்ன செய்திருக்கிறார்கள்? வந்து நிற்கிறார்கள். 3 தேசத்தார் அங்கு யுத்தத்திற்கு வந்து நிற்கிறார்கள். அப்ப இந்த யோசபாத் ராஜா ஆண்டவரிடத்திலே போய் நிற்கிறான். ஆண்டவரிடத்தில் போய் என்ன செய்கிறான்? நிற்கிறான். ஒருவேளை அந்த 3 ராஜாக்களையும் எதிர்த்து யுத்தம் பண்ணுவதற்கு அந்த யோசபாத்தின் இடத்துல என்ன இல்லை? பலன் இல்லை, சத்துவம் இல்லை. வேதத்திலே வாசித்து பார்க்கும் பொழுது அந்த 6வது வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது, யோசபாத் கர்த்தருடைய ஆலயத்திலே புது பிரகாரத்து முகப்பிலே யூதா ஜனங்களும் எருசலேமில் கூடின சபை நின்று, எங்கள் பிதாக்களின் தேவனாகிய கர்த்தாவே, பரலோகத்தில் இருக்கிற நீர் அல்லவா தேவன், தேவரீர் ஜாதிகளுடைய ராஜ்யங்களை எல்லாம் ஆளுகிறவர், உம்முடைய கரத்திலே வல்லமையும் பராக்கிரமும் இருக்கிறது. அந்த ராஜா ஆண்டவரிடத்துல போய் சொல்லுகிறான், ஆண்டவரே, உம்முடைய கரத்திலே வல்லமையும் பராக்கிரமும் இருக்கிறது. நான் ஒருவேளை இவர்களை எதிர்த்து நிற்க கூடாது, நான் இவர்களை எதிர்த்து நிற்பதற்கு பலன் இல்லாதவன், நான் பிரயாசப்பட்டு ஒன்றுமில்லை, ஆனால் உம்முடைய கரத்திலே பராக்கிரமும் வல்லமையும் என்ன செய்கிறது? இருக்கிறது. ஆண்டவரை நோக்கி அப்படி அந்த ராஜா விண்ணப்பம் பண்ணினான். வேதத்திலே வாசித்து பார்க்கிறோம், கர்த்தருடைய வார்த்தை இந்த ராஜாவுக்கு சொல்லப்படுகிறது. 17வது வசனத்திலே, யுத்தத்தை பண்ணுகிறவர்கள் நீங்கள் அல்ல, யூதா மனுஷரே, எருசலேமின் ஜனங்களே, நீங்கள் தரித்து நின்று கர்த்தர் உங்களுக்கு செய்யும் ரட்சிப்பை பாருங்கள். அல்லேலூயா சொல்லுவோம், அல்லேலூயா. கர்த்தர் உங்களுக்கு செய்யும் ரட்சிப்பை பாருங்கள். அவர் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார், அவர் உங்களுக்கு விடுதலை தருவார், அதை பாருங்கள் என்று சொல்லி அங்கு கர்த்தருடைய வார்த்தை அங்கு ஒரு தீர்க்கதரிசியின் மூலமாய் உரைக்கப்படுகிறதை நாம் பார்க்கிறோம். காரணம், யோசபாத் ராஜா, ஆண்டவரே, என்னால் ஒன்றுமே முடியாது, உம்மிடத்தில் வல்லமையும் பராக்கிரமும், உம்முடைய கரத்தில் வல்லமையும் பராக்கிரமும் உண்டு, நீரே ரட்சிக்கிறவர், நீரே விடுதலை தருகிறவர், நீரே எல்லாம் என்று சொல்லி அவன் தேவனுடைய ஆலயத்தில் வந்து ஆண்டவரை நோக்கி கூப்பிட்டான். ஆண்டவரை நோக்கி என்ன செய்தான்? கூப்பிட்டான். என்னால் ஒன்றுமில்லை ஆண்டவர், உம்முடைய கரத்தில் வல்லமையும் பராக்கிரமும் என்ன செய்கிறது? இருக்கிறது. ஆண்டவருடைய வார்த்தை அந்த யோசபாத் ராஜாவுக்கு சொல்லப்படுகிறது. நீங்கள் நின்று கொண்டு கர்த்தர் உங்களுக்காக செய்யும் ரட்சிப்பை பாருங்கள். ஆண்டவர் அங்கே அவர்களுக்காக யுத்தம் பண்ணினார், யுத்தம் பண்ணினார். ஒரு ஜெயத்தை ஆண்டவர் என்ன செய்கிறார்? கொடுக்கிறார். விடுதலை ஆண்டவர் என்ன செய்கிறார்? கொடுக்கிறார். ஆண்டவரிடத்திலே ரட்சிப்பு உண்டு. அவர்தான் ரட்சிக்கிறவர், அவர்தான் விடுதலை தருகிறவர், அவர்தான் நம்மை சுகமாக்குகிறவர். எனவே நாம் தெய்வ சமூகத்திலே வந்திருக்கிறோம். யோசபாத் ராஜாவை போல, ஆண்டவரே, உம்மிடத்தில் வல்லமையும் பராக்கிரமும் உம்மிடத்தில் உண்டு, நீர் என்னை சுகமாக்கும், நீர் என்னை விடுதலையாக்கும். எத்தனையோ பிரயாசப்பட்டுட்டேன், எத்தனையோ முயற்சி செஞ்சுட்டேன், என்னுடைய வியாதி மாறல, என்னுடைய பலவீனம் மாறல, எத்தனையோ முயற்சி செஞ்சுட்டேன், என்னுடைய காரியத்தில் ஒரு மாற்றம் வரல, அழுகை மாற வேண்டும் என்று சொல்லி எத்தனையோ முறை நான் முயற்சி செய்தும் என்னால் முயற்சி செய்தும் முடியவில்லை. ஒருவேளை மேன்மையை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொல்லி எத்தனையோ காரியங்களை செய்தும் என்னால் விடுதலை பெற்றுக்கொள்ள முடியவில்லை. ஆண்டவரே, உம்மிடத்தில் உம்முடைய கரத்தில் வல்லமையும் பராக்கிரமும் இருக்கிறது என்று சொல்லி ஆண்டவரை நோக்கி நாம் பார்ப்போம் என்று சொன்னால் கர்த்தர் நமக்காக நின்று என்ன செய்வார்? யுத்தம் செய்வார். கர்த்தர் நமக்காக நின்று நம்முடைய வாழ்க்கையில விடுதலை தருவார். கர்த்தர் நம்முடைய பட்சத்தில் நின்று நமக்கு சுகம் தருகிற ஆண்டவராக இருக்கிறார். ஓடுகிறவனாலும் அல்ல, விரும்புகிறவர்கள் அல்ல, இறங்குகிற தேவனாலே ஆகும். ஜெபம் பண்ணலாமா? முழங்கால் படியிட்டுக் கொள்ளுவோம். தெய்வ சமூகத்துல நாம் ஒருமனப்பட்டு இணைந்து நாம் ஜெபிக்க போகிறோம்.